டே டே குதிச்சிடாதடா, தனி வீடாவே வாங்கிக்கலாம்டா, இந்த apartment ல வேணாம்டா, தயவு செய்து கீழே வாடா. சொல்றத கேளு, கீழே வா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, இங்கே தான் எனக்கு வீடு வேணும்.
டேய் சொல்றத கேளுடா.
மிஸ்டர், வேலை பார்க்குற இடத்துல என்ன கத்திட்டு இருக்கீங்க?
கத்திக்கிட்டு இருக்கேன்.
அம்மா, யோ எதுக்கு அடிச்ச?
பின்ன என் பையன் சாவ போறான்னு சொல்றது உனக்கு கத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கா?
அட ஆமாம். ஏங்க என்ன பிரச்சனை?
வீடு வாங்கினா இந்த apartment ல தான் வாங்கணும்னு சொல்றான். apartment ல வீடு வாங்கினா ஏமாத்திர மாட்டாங்களா? அதனால தான் இங்கே வேணாம்ப்பா வாப்பா பார்த்துக்கலாம்னா கேட்க மாட்டான்.
இவ்வளோதானா? ஒரு apartment டில் வீடு வாங்கணும்னா என்னெல்லாம் செக் பண்ணணும்னு நான் சொல்கிறேங்க.
ஆ, நீ வீடு இருக்குன்னு என்னன்னாலும் பேசிட்டு போயிடுவ. இந்த apartment ல வீடு வாங்கி நான் ஏமாந்துட்டு போறதுக்கா? போயா.
ஏங்க சொல்கிறத கேளுங்க.
சரி சொல்லு.
ஒரு apartment டில் வீடு வாங்கணும்னா முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த apartment டோட carpet area, common area, UDS மதிப்பு, FSI மதிப்பு, இந்த ரெண்டு மதிப்பால் எப்படி உங்கள் வீட்டு செலவை கம்மி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் apartment டோட planning permit, building permit, valuation report, அப்புறம் நீங்கள் வாங்குற apartment டோட தாய் பத்திரம், மூலப்பத்திரம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கிரைய பத்திரம், இதெல்லாம் வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு தான் ஒரு apartment வாங்கணும்.
இவ்வளோ விஷயம் பார்க்கணுமா தம்பி? நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க தம்பி. ஏன் வெயிலில் நிற்கிறீங்க? வாங்க ஓரமாங்க வாங்க. தம்பி நீங்கள் சொல்கிறத இப்போ நம்புறேன் தம்பி. ஆனால் இவ்வளோ நேரம் சொன்னதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
இப்போ ஃப்ளாட் விற்கிறவங்க வந்து விளம்பரம் பண்ணும்போது 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 1500 ஸ்கொயர் ஃபீட்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அதை வச்சு வாங்கிடக்கூடாது. ஏன்னா அதோட carpet area, அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற ஏரியா, கார்பெட் ஏரியானா என்னென்னா உங்களுடைய பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, பாத்ரூமு இதெல்லாம் இருக்குல்ல, இது மட்டும் தான் கார்பெட் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தோட ஏரியா, இந்த பரப்பு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வாங்கணும்.
ஓ, இதான் கார்பெட் ஏரியாவா? நான் கூட ஏதோ கார் நிப்பாட்டுற ஏரியான்னு நினச்சேன். சரி, அதெல்லாம் எப்படி செக் பண்ணுறது?
இன்னும் இந்த கார்பெட் ஏரியாவை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, இப்போது ஏ பின்னு ரெண்டு பில்டர்கிட்ட நீங்கள் apartment வாங்குறீங்கன்னு வைங்க. ஏ ஃப்ளாட் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 5000 ரூபா, அப்போ 50 லட்ச ரூபாயா? அதே மாதிரியே பி ஃப்ளாட் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 6000 ரூபான்னு வைங்க, அது 60 லட்ச ரூபா. ஸோ இப்போ 50 லட்ச ரூபா கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை போய் வாங்கக்கூடாது. ஸோ அதோட carpet area முன்ன சொன்னேன்ல, நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த 4 இடம் அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கணும்.
ஆ ஆ
இப்போ ஏயோட carpet area 750 ஸ்கொயர் ஃபீட்டோ, பியோட carpet area 850 ஸ்கொயர் ஃபீட்டோ இருந்தால் நீங்கள் 50 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு அந்த 60 லட்ச ரூபா இதுதானே உங்களுக்கு பெனிஃபிட்டு.
ஓ, இதை வச்சு தான் இந்த கார்பெட் ஏரியாலாம் சொல்கிறாங்களா? அப்புறம் இந்த யூடிஎஸ்சி எஃப்எஸ்ஐன்லாம் ஏதோ சொன்னீங்க, அதெல்லாம் என்னதுப்பா?
யூடிஎஸ்னா அன்டிவைடட் ஷேர், அதாவது பிரிக்கப்படாத சொத்துன்னு அர்த்தம். அதில் இருந்தால் உங்களுக்கு ஒரு பகுதியை ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. இப்போ ரெஜிஸ்டர் பண்ணும்போது சொத்தோட மதிப்பில் 11% அப்படின்னு சொல்லி செலவாகும். ஆனால் இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது இந்த யூடிஎஸ் மதிப்பு இருக்குல்ல, அதை பொறுத்து தான் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். நார்மலாக ஒரு வீடு, நிலம் இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணதை விட இந்த யூடிஎஸ் மதிப்பை வச்சு ஃப்ளாட் ரெஜிஸ்டர் பண்ணுறோம்ல, இதோட வேல்யூ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உங்கள் செலவையும் கம்மி பண்ணலாம்.
ஓ, இப்படி கூட நம்ம வீடு வாங்குற செலவாக கம்மி பண்ணிக்கலாமா?
ஆமாம்,
அப்புறம் இந்த யூடிஎஸ்ன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் நாங்களாம் எப்படிப்பா செக் பண்ணுறது?
அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்யா. அதுக்குன்னே ஒரு ஃபார்முலா இருக்குது.
இப்போ ஒரு apartment டில் நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னு வைங்க. அந்த apartment டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோரு அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் flat A 1000 square feet, flat B 1500 square feet. இந்த பி தான் உங்களோடதுன்னு வைங்க. அடுத்து செகண்ட் ஃப்ளோரில் flat C 1200 square feet, flat D 1300 square feet. இப்போ இந்த நாலு ஃப்ளாட்டையும் கூட்டினோம்னா 5000 ஸ்கொயர் ஃபீட்னு வரும். மொத்த லேண்ட் ஏரியா வந்து 2500 ஸ்கொயர் ஃபீட்னு வைங்க. இப்போ இதை வச்சு யூடிஎஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உங்கள் ஃப்ளாட்டோட ஏரியா டிவைடட் பை மொத்த ஃப்ளாட்டோட ஏரியா இன்ட்டு மொத்த லேண்ட் ஏரியான்னு போடலாம். உங்கள் ஃப்ளாட்டோட ஏரியா 1500 ஸ்கொயர் ஃபீட்டா, அதை வந்து டிவைடட் பை 5000 பண்ணுறோம், இன்ட்டு 2500. அப்படி பண்ணும்போது யூடிஎஸ் வேல்யூ வந்து 750 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ கண்டுபிடிச்ச யூடிஎஸ் கரெக்ட் தானான்னு பார்க்க யூஸ் பண்ணுறது தான் இந்த எஃப்எஸ்ஐன்னு சொல்லுவாங்க.
தம்பி, இந்த carpet area யூடிஎஸ்ன்னு சொன்னீங்க, இதெல்லாம் புரிஞ்சிருச்சு. அது என்ன இந்த எஃப்எஸ்ஐ?
எஃப்எஸ்ஐனா ஃப்ளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மதிப்பு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் கொடுப்பாங்க. இப்போ எஃப்எஸ்ஐ மதிப்பு 2.0ன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பில்டர் வந்து apartment கட்டுறாரு அப்படின்னா அவரோட லேண்ட் ஏரியா இருக்கும்ல, அதுக்கு 2 மடங்கு வரைக்கும் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்ரூவல். இந்த எஃப்எஸ்ஐ மதிப்பு வந்து 2க்கும் கம்மியாக இருந்ததுன்னா யூடிஎஸ் அதிகமாக இருக்கும், அப்போ உங்களுக்கு லாபம். இதே எஃப்எஸ்ஐ மதிப்பு 2க்கும் அதிகமாக இருந்தது அப்படின்னா யூடிஎஸ் உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும், உங்களுக்கு நஷ்டம் தான். அதனால் ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு முன்னாடி யூடிஎஸ், எஃப்எஸ்ஐ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க.
இப்போ ஒரு apartment டில் வீடு வாங்கினா இந்த carpet area, UDS, FSI இது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கணும்னு சொல்கிறீங்க.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கவர்மெண்ட்டோட RERA approval, local body approval, CMDA approval இதையும் செக் பண்ணி தான் வாங்கணும். இப்போ நீங்கள் ஃப்ளாட் வாங்கும் போதே அவங்கள்ட்ட ரெராவில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த ரிஜிஸ்டர் நம்பரை கேட்டு வாங்கி செக் பண்ணி பார்க்கணும்.
இது ரெராவா அப்படின்னா?
இந்த ரெரானா ரியல் எஸ்டேட் ரெகுலேஷன் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த நம்பரை வந்து rera.tn.gov.in அந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த carpet area, யூடிஎஸ் மதிப்பு இந்த மாதிரி முக்கியமான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் முக்கியமாக பில்டர் வந்து ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா அதை கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். ஏன்னா 90% ஆஃப் பில்டர்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது இல்லைன்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சால் அந்த சொத்தோட தாய் பத்திரம், மூலப்பத்திரம் இதெல்லாம் வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு பட்டா இருக்குல்ல, அதில் சர்வே நம்பர், பேர் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கூட செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
அப்போ apartment வாங்கும்போது இந்த carpet area, UDS, FSI இதை மட்டும் செக் பண்ணாமல் அந்த பில்டருக்கு முறையாக அப்ரூவல் இருக்கா, கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா இல்லையா, பட்டால எல்லாமே கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கணும்னு சொல்கிறீங்க. இவ்வளோதானே? அப்போ என் பையனுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே இந்த apartment லேயே ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்றேன். அவ்வளோதான், வரேன் தம்பி.
சரிங்க.
உனக்கு என்ன, இந்த இடத்துல ஒரு வீடு கட்டி பார்க்கணும், அவ்வளவுதானே? வீட்டுல.